வாழை கொலைய வெட்டலாம்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு வந்தா வெண்ணிலா எவன் கூடயே பேசிட்டு இருக்கா?
அவினாஷ், உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவினாஷ் எனக்கு வாழணுங்கிறதுக்கு அர்த்தமே தெரியுது.
வெண்ணிலா, ஏன் வெண்ணிலா இப்படி பேசுற? நான் உன்னை எப்பவுமே கண் கலங்காம பாத்துக்குவேன் வெண்ணிலா.
ஏண்டி வெண்ணிலா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு எங்க மாமா சொத்தை அனுபவிக்கலாம்னு நினைச்சா வேற எதுனையோ விரும்பலாடி. கட்டிக்க போறது என்ன இன்னொருத்தர் விரும்பிட்டு இருக்கிறியா? இருக்குடி உனக்கு.
அவினாஷ், நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, நான் கிளம்பட்டுமா?
கொஞ்ச நேரம் இரு வெண்ணிலா.
வெண்ணிலா,
ஐயோ, யாரும் தெரியலையே. நீங்களா?
வெண்ணிலா யார் அது? யார்கிட்ட நீ பேசிட்டு இருக்கிற?
அது வந்து
நான் என்னத்தான் விரும்புறேன்னு சொல்லு வெண்ணிலா.
அவினாஷ், கொஞ்சம் பேசாம இருங்க அவினாஷ். இவர் சரியான ஆளு. வீட்டில் போய் என்ன பிரச்சனை ஏற்படுத்துவாருன்னே தெரியல.
வெண்ணிலா, ஒன்னும் பயப்படாத, பார்த்து போ.
என்னடா பாத்துக்க போற? உன்னை நான் வாழை கொலைய வெட்டலாம்னு சொல்லிட்டு அருவாள் எடுத்துட்டு வந்தேன். கடைசியில உன்னை வெட்டுற மாதிரி பண்ணிடாத. இதோட முடிச்சுக்கோ, ஓடிடுடா. அவ எனக்கு தான் சொந்தம்.
இதோ பாருங்க, நானும் வெண்ணிலா விரும்புறோம். தயவு செய்து நீங்க பேசாம போயிருங்க.
அவினாஷ், கொஞ்சம் பேசாம இரு அவினாஷ்.
நீ சும்மா இரு வெண்ணிலா.
அதுக்கு நீ உயிரோட இருந்தா தாண்டா இருடா உனக்கு.
ஆ அவினாஷ்,
ஆ ஆ வெண்ணிலா.
அவினாஷ், என்னை விட்டுட்டு போயிடாதீங்க. ஆ அவினாஷ், உனக்கு என்ன ஆச்சு? வா, ஐயோ, என்ன இது இவ்வளோ பயங்கரமான கனவு வருதே. நாளைக்கு காலையில் உடனே அவினாஷை போய் பார்க்கணும். வெண்ணிலா, உனக்கு என்னம்மா ஆச்சு? ஒன்றுங்க இல்லைங்க அப்பத்தா, ஒரு பயங்கரமான கனவு வந்துருச்சு, அதான் பயந்துட்டு எந்திரிச்சிட்டேன். சரி, தண்ணி ஏதாவது குடிக்கிறியாம்மா? இல்லைங்க அப்பத்தா, தண்ணி தாகம் எடுக்கல. சரி, எனக்கு தூக்கம் வருது அப்பத்தா, நான் படுக்கிறேன். என்ன பேத்தி பயந்த மாதிரி இருக்காளோட்டிருக்கு. முதல்ல போய் மந்திரிச்சிட்டு வரணும். இப்படி இப்போ சுருண்டு படுத்திருக்காளே, ஏதாவது காய்ச்ச கருப்புக்கு நாண்டி இருக்குமோ? நாளைக்கு எந்திரிச்சதையும் கூட்டிட்டு போய் வேப்பிலை அரைச்சிட்டு வரணுமாப்பா. சரி வெண்ணிலா, நீ படுத்துக்கோ, நானும் போய் படுக்கிறேன். காலையில காலேஜ் போக முன்னாடி சொல்லுமா, நீ போய் முக்கியமான இடத்துல போய் திண்ணூறு போட்டு வரணும். சரிங்க பார்த்தா.
பிள்ளையினால எந்திரிக்க கூட முடியல. தெரியலையே, சந்தேகமா இருக்கே, முகம் வேற மாறினமா இருக்குது. சாலி சரி, காலையில் எந்திரிச்சு போய் பார்த்துட்டு வந்துடுவோம். இப்போ நம்மளும் போய் படுப்போம். வெண்ணிலா, காலேஜுக்கு கிளம்பிட்டியா தாயி? ஆமா அப்பத்தா. அது சரி, நைட்டு ஏமா அப்படி அலறிட்டு எந்திரிச்ச, என்ன காரணம்? இல்லைங்க அப்பத்தா, ஒரு கெட்ட கனவு வந்துச்சு, அதனால தான் நான் அப்படி எந்திரிச்சிட்டேன். சரி வெண்ணிலா, போய் சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீ வெளியே கிளம்பு. சரிங்க அப்ப.
வெண்ணிலா
வா பிரியா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்பத்தா கூட மீட்டிங் போட்டுட்டு இருக்க போல இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரியா. பிரியா, வெண்ணிலா ஏதாவது பார்த்து பயந்துட்டாளா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அப்பத்தா, எப்பவும் போல நாங்க எல்லாரும் சேர்ந்து காலேஜுக்கு போயிட்டு தான் வந்துட்டு இருக்கோம்.
இல்லை, புள்ள நைட்டு அலறிட்டு எந்திரிச்சிட்டாளா, எனக்கே ஒரு பயமா போயிடுச்சு. எங்காவது போய் மந்திரிச்சிட்டு வரலாமா கூட தோணுச்சுமா.
அப்படிங்களா அப்பத்தா? சரி சரி விடுங்க, போற வழியில கோயில் இருக்கு, நாங்க கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் போறோம்.
சரி பிரியா, பார்த்து போயிட்டு வாங்க. சரிங்க பார்த்தா. சரி, அப்போ நான் போய் பிரியாவோட காலேஜுக்கு போயிட்டு வரேன். சரி வெண்ணிலா. கடவுளே, என் பேத்தி எப்பவுமே இதே மாதிரி சந்தோஷமா சிரிச்சுட்டே இருக்கணுமாப்பா, நீங்கள் தான் வழி நடத்தணும்.
என்ன மாமியாரே, பேத்திய வழி அனுப்பிட்டீங்க போல இருக்கு. அதுக்கு என்னடி இப்போ உனக்கு வேலை இல்லையா? அது எப்படி இருக்கும், எல்லா வேலையும் தான் என் பேத்தி தானே பார்த்துட்டு போறா, அதனாலதான் உனக்கு வாய்ச்சவளா இவ்வளோ நீள நீண்டு இருக்குது. ஆமா, உங்களுக்கு வெண்ணிலா மட்டும்தான் பேத்தியா? என் பொண்ணை பார்த்தா பேத்தியா தெரியலையா? அவளையே பேத்தி பேத்தி தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்க. அடியே, நீ வந்து வெண்ணிலாவே அவ புள்ள மாதிரி நினைச்சிட்டு பார்த்தீங்கன்னா, நான் உன் புள்ளைய என் பேத்தி மாதிரி நினைச்சு பார்ப்பேன். அவளை வேலைக்கார மாதிரி ரெடி நடத்திட்டு இருந்தேன். அப்புறம் நான் எப்படி உன் புள்ள மேல எனக்கு பாசம் வரும்? பேசாம போயிரு, என் வாயை கலராத. என்ன மாமியாரே இப்படி பேசுறீங்க? நீ போக மாட்டே, நான் போறேன்டி. இந்த மாமியாருக்கு கொழுப்பு பாரு, எப்ப வெண்ணிலா வெண்ணிலான்னு பேசிட்டே இருக்க, அப்படி என் பிள்ளைய கண்டுக்கவே இல்லை. இருக்கட்டும், பார்த்துக்கலாம்.
கிளம்பிட்டியா?
இதோ பாருங்க, என்னை கண்ணு கிண்ணுனால கூப்பிடாதீங்க ஆச்சுங்களா? இந்த மாதிரி கூப்பிடுற வேலை இனிமேல் வச்சுக்காதீங்க.
நான் தாமா உன்னை கட்டிக்க போறவ, அப்புறம் நான் கூப்பிடாம யாரு கூப்பிட போறா?
இதோ பாருங்க, வெண்ணிலாட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க, அவ படிச்சு முடிக்கணும் சரிங்களா? உங்க இஷ்டத்துக்கு இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, இது நல்லா இல்ல.
ஆமா, நீ யாரு? நான் வெண்ணிலாட்ட இது பேசக்கூடாது அது பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு? உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போயிராக்கு.
இதோ பாருங்க, என்ன அவத்த வேலை வச்சுக்காதீங்க சரிங்களா? விளக்குமாத்துக்கு பட்டு குஞ்சம் கேக்குதாவா?
என்னம்மா விளக்குமாறு விளக்குமாறுன்னு பேசிட்டு இருக்க? ஒரு சீவு சீவனு வை, நீ இருக்க எல்லாமே போயிருவ, ஜாக்கிரதை.
நீங்க சீவரம் மட்டும் நான் ஏன் கையை நான் புல்லு பறிச்சுட்டா இருக்குன்னு நினைச்சிட்டீங்க? ஒரு ஃபோன் போடுவே, ஈவிடிசிங் கேஸ்ல உள்ள போயிருவீங்க. நீங்க ஜாக்கிரதையா இருங்க.
பிரியா கொஞ்சம் பேசாம இரு பிரியா, வீட்டில் பிரச்சனை ஆயிரும்.
சரி வா வெண்ணிலா, முதல்ல காலேஜ் கிளம்புவோம்.
வெண்ணிலா வெண்ணிலாட்ட பேசலாம்னு பார்த்தா கண்ட கண்டவங்களாம் வந்து பேசிட்டு போறாங்க. இருக்கட்டும், வெண்ணிலாவை கல்யாணம் பண்ண பின்னாடி இவ்வளவு முதல்ல கட் பண்ணி விடணும்.
வெண்ணிலா, போகையில கோயிலுக்கு போயிட்டு போயிடலாமா?
சரி பிரியா, நானும் நினச்சிட்டே இருந்தேன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு போகணும்னு, நீயே சொல்லிட்ட.
ஏ என்னாச்சு வெண்ணிலா? காலையில வேற அப்பத்தா என்னமோ சொன்னாங்க, கனவு வந்துச்சு அலறி எந்திரிச்சான்ட்டு, என்ன விஷயம்?
அது இப்போ பார்த்துட்டு வந்தோம்ல, அவர் வந்துட்டு அவினாஷை கத்தியில் குத்துற மாதிரி ஒரு கெட்ட கனவு வந்துருச்சு பிரியா. எனக்கு அப்படியே அழுகழுகையாக வந்துருச்சுண்ணா.
இதுக்கா போய் பயந்துகிட்ட? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி வா, நம்ம கோயிலுக்கு போவோம்.
டேய் பாலு, என்னடா அவங்கள காணோம்? எத்தனை நேரம் ஆச்சு கோயிலுக்கு வர சொல்லி? உன் ஆள்கிட்ட வெண்ணிலா கூட்டிகிட்டு வர சொன்னியா இல்லையா?
அதெல்லாம் சொல்லிட்டு அவினாஷ் வந்துட்டு இருப்பாங்க பாரு.
என்ன இது, இவங்க எங்க நின்னுட்டு இருக்காங்க?
பிரியா நீ தானே இதுக்கெல்லாம் காரணம். அவங்க ரெண்டு பேர்த்தையும் கோயிலுக்கு வர சொன்னது நீ தானே.
ஆமா வெண்ணிலா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு அவங்கள வர சொன்னேன்.
படிப்பு முடியிற மட்டும் பார்த்துக்க வேணாம்னு சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இல்லையா?
அட விடு பிரியா, கோயிலுக்கு வந்து சும்மா பார்த்துட்டு போலான்னு வந்திருக்காங்க, இதுக்கெல்லாம் போய் கோவப்படலாமா?
வாங்க வாங்க, வரக்கு இவ்வளோ நேரமா?
வெண்ணிலா, என்னாச்சு? முகமெல்லாம் சோர்ந்த மாதிரி இருக்கு.
பிரியா, அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு நம்ம ரெண்டு பேரும் அந்த பக்கம் போய் பேசிட்டு இருப்போம்.
ஓ, உங்ககிட்ட என்ன சொன்ன? பொது இடத்துல எல்லாம் இந்த மாதிரி பேச வேணாம்னு சொன்னேன்ல. அவங்க ரெண்டு பேரும் பேசுறாங்கன்னா நம்மளும் அந்த மாதிரி பண்ணணுமா?
நான் எப்படி இருக்கீங்க?
நல்லா இரு வெண்ணிலா, நீ ஏன் இவ்வளோ சோகமா இருக்க?
அது ஒண்ணும் இல்லை, காலையில அவங்க மாமா உங்களை குத்துற மாதிரி கனவு வந்துச்சு, நான் அப்படி அதனால தான் இவ்வளோ பயந்து போய் நிக்கிறேன்.
என்ன வெண்ணிலா, அப்படியா?
என்னங்க சிரிச்சுட்டே கேட்குறீங்க? எனக்கு நான் எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா?
என்னையெல்லாம் யாரும் எதுவும் பண்ணிட மாட்டாங்க. நான் கராத்தேல பிளாக் பெல்ட் தெரியுமா?
சும்மா இருங்க, நான் கனவை பார்த்து ரொம்ப பயந்து போய் வந்திருக்கிறேன்.
எல்லாரும் உள்ள வாங்க, சாமி கும்பிட்டுக்குவோம்.
கடவுளே பிள்ளையாரப்பா, என் கனவுல வந்து எதுவுமே பழிக்கக்கூடாது சாமி. நாங்கள் எல்லாருமே சந்தோஷமா இருக்கணுமாப்பா.
சரி வெண்ணிலா, சாமி கும்பிட்டாச்சல்ல, கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலாமா?
இ- இருங்க, போய் பேசலாம். திண்ணூறு வச்சுக்கோங்க.
ம், நீயே வச்சு விடு வெண்ணிலா.
அவங்க பாரு எவ்வளோ அந்யோன்யமாக ஆள் மாற்றி ஆள் திருநீர் வச்சுக்கிறாங்க. என்ன பிரியா இப்படி இருக்க?
அவ்வளவுதானே பாலு, இதான் வச்சு விடுறேன், வாங்கிக்கோ.
Okay okay.
வெண்ணிலா, தொட்டதுக்கெல்லாம் பயந்துக்காத வெண்ணிலா. நான் இருக்கையில நீ எதுக்குமே இனிமேல் பயப்படக்கூடாது, சரியா?
சரி அவினாஷ். ஓ, சரி, எங்களுக்கு காலேஜுக்கு லேட் ஆச்சு, நாங்கள் கிளம்புறோம். பாய்.
பாலு, நானும் போயிட்டு வரேன்.
சரி சரி போ காலேஜுக்கு, நான் பின்னாடியே வந்துடுறேன்.
பாலு, சொல்லியிருக்கனால படிப்பு முடிஞ்சு ஒரு ஜாப்ல போய் செட்டில் ஆகணும். அதனால படிப்புல மட்டும் இப்போ கவனத்தை செலுத்து.
சரி சரி பிரியா, நீ சொல்லி நான் கேட்காம இருப்பேனா? நான் போய் படிப்பில் மட்டும் கவனத்தை செலுத்துகிறேன்.
சரி அவினாஷ், நாங்க கிளம்புறோம்.
வரேன் அவினாஷ்.
ம் சரி வெண்ணிலா.
என்ன அவினாஷ் அங்கேயே பார்த்துட்ருக்க?
இல்லை, வெண்ணிலாவை எப்பவுமே என் கூடயே வச்சுக்கணும்னு பார்க்குற பாலு.
இப்போவே இப்படி பேசினேன்னா அவள் படிப்பு முறையை மட்டும் நீ எப்படி சமாளிப்ப?
புத்தி சொல்லுது, மனசு கேட்க மாட்டேங்குதே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸு, வெண்ணிலா அவினாஷோட love story இன்னுமே விறுவிறுப்பாக போக போகுதுங்க.
அது மட்டும் இல்லைங்க, எங்களோட லவ் ஸ்டோரியும் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கா போக போகுது. மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.